நண்பர்களுக்கு வணக்கம். TRB வெளியிட்டிருக்கிற ஆனுவல் பிளானரு இதுதான். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்திலே பாருங்கள், ஆல்னு இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கங்க. போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்டு இந்த போஸ்ட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி நானூற்றி ஏழு போஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா பிப்ரவரி செகண்ட் அண்டு தேர்ட் வீக்கில் நடைபெறும்னு சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் தான், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது டீச்சர்ஸ் எலிஜிபிள் டெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான டீச்சர்ஸ் எலிஜிபிள் டெஸ்ட்டு பிப்ர பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷனு, ஏப்ரல் செகண்ட் வீக்கில் தேர்வு நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு மேலே நோட்டிஃபிகேஷனு. அதே மாதிரி பிடி கிராஜுவேட் டீச்சர்ஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி ஏழு போஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஜூனில் தேர்வு நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலே நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? தேர்வுக்கு முன்பு எவ்வளோ நாள் டைம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு தேர்வு அப்படின்னாவே அதாவது ஒரு அறுபத்தைந்து நாட்கள் இடைவெளியாவது இருக்கணும் அப்படின்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. என்ன இந்த இடைவெளி இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியல, பார்க்கலாம். அடுத்தது எஸ்சிஇஆர்டி லெக்சரர்ஸ், இது வந்து மேலே நோட்டிஃபிகேஷன். அடுத்தது இது பார்த்திங்கன்னா வேக்கன்சி நூற்றி அறுபத்தேழு, இது ஜூன் இரண்டாவது வாரத்தில் தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா assistant professor in government arts and science college, இது பார்த்திங்கன்னா ஜூலையில் நோட்டிஃபிகேஷன், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வரப்போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா தேர்வு நடைபெறும் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டில் ஃபஸ்ட் வீக்கு, சரிங்களா? அடுத்ததாக lecturers in government polytechnic college, இது பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு பணியிடங்கள் ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன். இது பார்த்திங்கன்னா இரண்டாவது நவம்பர் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக assistant professor government engineering college, இது பார்த்திங்கன்னா செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன், நூற்றி நாலு பணியிடங்களுக்கு டிசம்பர் இரண்டாவது வாரம் தேர்வு நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு பணியிடங்களுக்கு ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகலாம். அதாவது பார்த்திங்கன்னா இதில் முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது இடைநிலை ஆசிரியர் பணியிடம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் டீச்சர்ஸ் வெறும் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் ஒரு விஷயம் கவனிக்கத்தக்கது, இன்னும் வந்து டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடியலை, சரிங்களா? பிப்ரவரி பத்தொம்போது வரைக்கும் நடக்குது. அதுக்கப்புறம் தான் எவ்வளோ காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது தெரிய வரும். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்குறாங்க ஷெடியூலில். இன்னும் வேக்கன்சி வந்து கூடுதலாகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம், சரிங்களா? பெருமளவில் இதிலேருந்து எதிர்பார்க்க முடியாது. இதிலிருந்து கிட்டத்தட்ட எதிர்பார்க்கலாம் ஒரு ஆயிரம் அல்லது இரண்டாயிரம் முன்ன பின்ன. நான் சொல்கிறது வந்து graduate teachers, second grade teachers, இதில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், சரிங்களா? இவ்வளோ தான். நன்றி.